திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் திருப்பெருந்துறை அடியார்கள் குழு சார்பாக மாணிக்க வாசகர் பெருமானினுடைய திருவாசகத்தை ஒவ்வொரு வாரமும் இங்கே ஓதிக்கொண்டு வருகிறார்கள். அதன் சார்பாக இம்மாதம் மே மாதம் 15ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை மாணிக்க வாசகருடைய அனைத்து பதிகங்களையும் எழுதுவதற்கு உண்டான வாய்ப்பினை மதிப்பிற்குரிய சிவகுமார் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு மாபெரும் பணி. அது மட்டுமல்ல, அறத்தை இந்த உலகத்தில் நிலவ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இதை அவர்கள் பணித்திருக்கின்றார்கள். அவர்கள் வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட பணியை உலகத்தில் உள்ள பக்தர்கள் அனைவரும், அனைத்து துறையை சார்ந்தவர்களும், படிப்பு மட்டும் இருந்தால், எழுத படிக்க மட்டும் இருந்தால் போதும், அவர்கள் இதை எழுதி அவர்களுடைய குடும்பத்தாரோடு நல் வாழ்வினை பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அந்த முழுமையான பணிக்கு நாமெல்லாம் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதற் வேண்டுகோளாக வைக்கின்றேன். ஏனென்றால் ஆண்டவனால் எழுதப்பட்டது, ஒரு மனிதர் சொல்லி ஆண்டவன் எழுதப்பட்டதுதான் நம்முடைய திருவாசகமாகும். திருவாசகத்தில் இல்லாதது எந்த வாசகத்திலும் இல்லை. அது மட்டுமல்ல, திருவாசகம் என்பதே தேன் என்று கூறுவார்கள். அப்பேற்பட்ட திருவாசகத்தை நாம் எழுதுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பினை இங்கே அவர்கள் நல்கியிருக்கின்றார்கள். அந்த பணியை நாம் அனைவரும் இணைந்து செய்வோம் என்ற உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக அனைவரும் பங்கு கொண்டு இம்மாதம் மே மாதம் 15ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை மிக சிறப்பாக எழுத வேண்டும் என்று அவர்கள் இதை மாணிக்க வாசகருடைய அருள் செய்திருக்கின்றது என்பதை அவர்கள் கூறியிருக்கின்றார்.